நண்பர்களே, eb பட்டியல் புதிய முறையில் தயார் செய்யும் வழிமுறைகள். IFHRMS மூலமாக eb பட்டியலை ஜெனரேட் செய்யும் முன்பு T N E B வெப்சைட்டில் சென்று வவுச்சரை டவுன்லோட் செய்து கொள்ள வேண்டும். அதற்கு T N E பியில் உங்களது கனெக்ஷன் நம்பர் ரிஜிஸ்டர் செய்திருக்க வேண்டும். பட்டியலை சமர்ப்பிக்கும் பொழுது அட்டாச்மெண்ட்டாக அலுவலகத்தின் proceeding order, E B card, invoice copy இது மூன்றையும் இணைத்து பட்டியலை சமர்ப்பிக்க வேண்டும். வாருங்கள், T N E பியில் எவ்வாறு இன்வாய்ஸ் டவுன்லோட் செய்வது என காணலாம். கூகுளில் சென்று T N E B வெப்சைட்டை கிளிக் செய்யவும். அதில் புதிய பயனாளர் எனில் ரிஜிஸ்டர் செய்யவும், ஏற்கனவே ரிஜிஸ்டர் செய்திருந்தால் கேப்சா நம்பரை கொடுத்து உள்ளே செல்லவும். உள்ளே சென்றால் அந்த அலுவலகத்தில் உள்ள கனெக்ஷன் நம்பர்ஸ் அனைத்தும் காண்பிக்கப்படும். ஒரு கனெக்ஷன் நம்பரில் ஏட் நம்பர் கொடுத்து எத்தனை கனெக்ஷன் நம்பர் வேண்டுமென்றாலும் ஏட் செய்து கொள்ளலாம். அதில் மேலே உள்ள இன்வாய்ஸை தேர்வு செய்து உள்ளே சென்றோம் என்றால் கடைசி மாதத்தில் உள்ள இன்வாய்ஸ் காப்பி காண்பிக்கப்படும். இதனை டவுன்லோட் செய்து கொள்ளவும். எத்தனை கனெக்ஷன் நம்பர் உள்ளதோ அத்தனை கனெக்ஷன் நம்பரின் உடைய இன்வாய்ஸ் காப்பியை டவுன்லோட் செய்து கொள்ள வேண்டும். பின்னர் ஒவ்வொரு முறையும் பேக் சென்று கனெக்ஷன் நம்பரை தேர்வு செய்து டவுன்லோட் செய்து கொள்ள வேண்டும். டவுன்லோட் செய்துவிட்டு IFHRMS லாகின் செய்து கொள்ளவும். இனிஷியேட்டர் ஐடியை லாகின் செய்து ஃபினான்ஸ் உள்ளே பில்ஸை தேர்வு செய்யவும். பில்ஸ் உள்ளே சென்றோம் என்றால் யூட்டிலிட்டிஸ் என்று காண்பிக்கப்படும். அதனை கிளிக் செய்து இன்வாய்ஸ் டைப் ரெகுலர் சிசி, அதாவது ரெகுலர் கரண்ட் சார்ஜ் என்பதை தேர்வு செய்து ஃபினான்சியல் இயரை தேர்வு செய்து எம்மாதம் என்பதை தேர்வு செய்து கோ என்று கொடுக்கவும். கீழே கனெக்ஷன் நம்பருக்கு நேராக இன்வாய்ஸ் அமௌண்ட் ரிசிப்ட் காண்பிக்கப்படும். இங்கு ரிசிப்ட் டவுன்லோட் செய்தால் சில பேருக்கு டவுன்லோட் ஆகிறது, சில பேருக்கு டவுன்லோட் ஆவதில்லை. ஆகவேதான் T N E B வெப்சைட்டில் டவுன்லோட் செய்து கொள்ள சொன்னோம். இங்கு ஒவ்வொரு கனெக்ஷன் டைப் வாரியாகத்தான் பட்டியல் நாம் தயார் செய்ய முடியும். செலக்ட் ஆல் என்று தேர்வு செய்து தயார் செய்ய இயலாது.
பின்வரும் காலங்களில் மாற்றம் ஏற்படலாம். ஆனால் தற்பொழுது ஒவ்வொரு கனெக்ஷன் வாரியாக தேர்வு செய்து ஜெனரேட் பில் என்று கொடுக்க வேண்டும். ஜெனரேட் பில் என்று கொடுத்தவுடன் பட்டியலை ஜெனரேட் செய்வதற்கு எஸ் ஆர் நோ என்று கேட்கப்படும். எஸ் என்று கொடுத்தவுடன் நேரடியாக பில்ஸ் ஜெனரேஷன் பேஜிற்கு சென்றுவிடும். அங்கு bill type, electricity charges, TANGEDCO என்று காண்பிக்கப்படும். பில் நம்பர் கிரியேட் ஆகி இருக்கும். பில் டிராஃப்டில் வந்திருக்கும். இங்கு பட்ஜெட் அனைத்து துறைவாரியாக ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கும். தனியாக பட்ஜெட் அந்த அலுவலகத்திற்கு என்று இருக்காது. ஒட்டுமொத்த துறைக்கான பட்ஜெட்டாக இருக்கும். ஆகவே நாம் பட்ஜெட் பற்றி கவலைப்பட தேவையில்லை. அடுத்ததாக பெனிஃபிஷியரை கிளிக் செய்து பார்த்தோம் என்றால் tangedco ifhrms என்று காண்பிக்கப்படும். Bank account Mount Road bank account காண்பிக்கப்படும். என்ஃபேஸ்மெண்ட் ஸ்லிப்பில் முப்பது ஐநூற்றி மூணு என்ற டீட்டெயில் ஹெட்டின் கீழ் காண்பிக்கப்படும். இது ஒவ்வொரு துறைக்கும் மாறுபடும். ஃபார்வேர்ட் செய்யும் பொழுது டூப்ளிகேட் பெனிஃபிஷியரி என்ற எரர் காண்பிக்கப்படும். ஏனென்றால் இந்த ஒரே பேங்க் அக்கவுண்டானது தமிழகம் முழுவதும் உள்ள அனைத்து அலுவலகங்களிலும் பயன்படுத்தப்படும். ஆகவே டூப்ளிகேட் பெனிஃபிஷியரி என்ற எரர் வரும். இந்த எரர் வந்தவுடன் எஸ் என்று கொடுத்து டூப்ளிகேட் பெனிஃபிஷியரியை கிளிக் செய்து ரிமார்க்ஸில் அலுவலகத்தின் பெயர், எம்மாத eb பட்டியல் தயார் செய்கின்றோமோ அதனை டைப் செய்து சப்மிட் கொடுக்கவும். அதாவது அலுவலகத்தின் பெயர், மார்ச் மாதம் eb பில் என்று கொடுத்தால் போதுமானது. இதனை கொடுத்து ஃபார்வேர்ட் கொடுக்கவும். பட்டியல் வெரிஃபையர் லெவலுக்கு சென்றுவிடும். அடுத்த கனெக்ஷனுக்கு மீண்டும் யூட்டிலிஸ் யூட்டிலிட்டிஸில் சென்று இன்வாய்ஸ் டைப் தேர்வு செய்து ஃபைனான்சியல் இயர் தேர்வு செய்து மந்த்தை தேர்வு செய்து கோ என்று கொடுக்கவும். மீதமுள்ள அடுத்த கனெக்ஷன்ஸ் காண்பிக்கப்படும். ஒவ்வொரு கனெக்ஷனாக தேர்வு செய்து பட்டியலை ஜெனரேட் செய்ய வேண்டும்.
பின்னர் பில்ஸில் சென்று எக்ஸ்பென்ஸ் டைப்பில் tangedco என்பதை தேர்வு செய்து கோ என்று கொடுத்தோம் என்றால் அனைத்து பட்டியலும் வெரிஃபைட் பை சூப்பரண்டென்ட் இருக்கும். பில் நம்பரை காப்பி செய்து கொண்டு பில்ஸ் ரிப்போர்ட்டில் சென்று என்ஃபேஸ்மெண்ட் இசிஎஸ் காப்பி நாம் எப்பொழுதும் டவுன்லோட் செய்வது போன்றே டவுன்லோட் செய்து கொள்ள வேண்டும். நாம் இங்கு டவுன்லோட் செய்தவுடன் ஆட்டோமேட்டிக்காக பில்ஸில் அட்டாச்மெண்ட் ஆகிவிடும். பட்டியலை ஃபார்வர்ட் செய்யும் முன்பு ப்ரொசீடிங் ஆர்டர், eb அட்டை, மூன்றாவதாக இன்வாய்ஸ் இன்வாய்ஸ் காப்பி, இது மூன்றையும் அட்டாச்மெண்ட் செய்ய வேண்டும். மறவாமல் பில் நம்பர் சிவப்பு மையினால் எழுதப்பட வேண்டும். பில் நம்பர், தேதி எழுதி அட்டாச்மெண்ட் செய்து கருவூலத்திற்கு சமர்ப்பிக்க வேண்டும். டவுன்லோட் செய்துவிட்டு ஃபார்வர்ட் செய்வதற்கு முன்பாக, அதாவது கருவூலத்திற்கு ஃபார்வர்ட் செய்வதற்கு முன்பாக டாங்கலை இன்சர்ட் செய்து அப்ரூவல் கொடுத்து ஃபார்வர்ட் செய்யும் முன்பாக நாம் அவுட்டரை ஜஸ்ட் டவுன்லோட் செய்து பார்த்தோம் என்றால் அவுட்டரில் அனைத்து தகவல்களும் சரியாக வந்திருக்கும். இதனை கருவூலத்தில் சமர்ப்பிக்கக்கூடாது, அப்ரூவல் செய்த பிறகுதான் சமர்ப்பிக்க வேண்டும். நன்றி நண்பர்களே.